வணக்கம் நேயர்களே. இன்று நாம் பார்க்கவிருப்பது அரசியலில் ஒருவர் மிக உச்சத்துக்கு வர வாய்ப்பிருந்தும் அதை எவ்வாறு நழுவ விட்டார், அதை அவர் உணர்ந்தே நழுவ விட்டாரா, உணராமல் தற்காலிக சில ஆதாயங்களுக்காக நழுவ விட்டாரா என்பது தெரியாது. வாசகர்களும் பெரும்பகுதி வாசகர்கள் இதை அரசியலில் இப்படி ஒரு நிலை இருந்தது என்பதை உணராமல் இருந்திருப்பார்கள். ஆனால் ஒரு ஆய்வாளனாக நான் தெல்ல தெளிவாக அன்று உணர்ந்திருந்தேன். அதை பற்றிய ஒரு கட்டுரை தான் இது. அதாவது பார்த்தீர்கள் என்றால், அதிமுகவின் தலைவியான ஜெயலலிதா இந்த மாதிரி மருத்துவமனையிலிருந்து திடீர் மரணம். உடனே ஒரு பெரிய கேள்விக்குறி அங்கே. என்ன பே கேள்விக்குறி? அதிமுகவை அடுத்து தலைவர் யார், முதல்வர் யார், இவ்வாறான இது. ஆனால் இந்த காலகட்டத்தில் அவர் மரணம் முழுவ என்ன என்ன ரகசிய தகவல்கள் மூலம் மத்திய அரசு தெரிந்திருக்கும் அல்லவா? அன்று மோடி, ஏன்னா இன்னும் ஆட்சி நாலரை வருடம் மீதி இருக்கிறது. அவர் ஆட்சி கட்டிலில் ஏறி ஆறு மாதம்தான். அப்போ இன்னும் நான்கரை வருடம் ஆட்சி நடக்க வேண்டும். அந்த ஆட்சி தவறானவர்கள் கையில் போய்விடக்கூடாது என்ற எண்ணம் மோடிக்கு இருந்ததன் விளைவாக அவர் அன்று வெங்கைய நாயுடுவை அனுப்பி மருத்துவமனையில் உடனே இருந்து, காரணம் வெங்கைய நாயுடு தலையிடாமல் இருந்திருந்தால் அன்று முதல்வராக வேறு யாராவது பதவி ஏற்கும் சூழல் வந்திருக்கலாம். ஆனால் அன்று உடனே இருந்து அப்படியே ஓபிஎஸ்க்கு பதவி பிரமாணம் செய்ய வைத்தது பிஜேபி தான். அது வந்து வாசகர்களுக்கு உணர்ந்தவர்களும் இருப்பார்கள், உணராதவர்களும் இருப்பார்கள். ஆனால் நடந்த உண்மை அதுதான். ஏன்னா அதே சமயம் நீண்ட நாட்களாக பதவி வேட்கையுடன், ஏன்னா சசிகலா தன் கணவரை பிரிந்து வாழ்கிறார் என்றால் சும்மா எல்லாம் எதுவும் அப்படியே ஜெயலலிதாவுக்கு தொண்டு செய்யணும்னு வந்தெல்லாம் வாழலை. அந்த அம்மா திட்டமிட்டு தான் திட்டமிட்டு தான் அந்த வாழ்க்கை நடந்தது. நடரா அந்த அந்த திட்டத்தின் சூத்திரதாரி நடராஜன் தான். நடராஜன் உண்மையிலேயே பெரிய அகாசைய மூலக்காரன் தான், பயங்கரமான டேலண்டட் பர்சன், தமிழ் சிந்தனை ஆர்வலர், அதோட ஒரு பெரிய சாணக்கியன் தான் நடராஜன், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அந்த சாணக்கியன் தான் தன் மனைவியை அங்கு வைத்து அந்த அதிமுக கட்சியவே தங்கள் சார்பு கட்சியாக, தாங்கள் நினைக்கும் காரியங்களை சாதித்து கொள்ளும் கட்சியாகத்தான் வைத்திருந்தார். ஆக நீங்கள் என்னமோ சசிகலா சிலர் சொல்லுவாங்க, அப்படியே வந்து தியா தியாகமெல்லாம் இல்லை, அவர் இருந்ததன் விளைவு அந்த மன்னார்குடி குடும்பங்களின் வைகராக்கள் லட்சக்கணக்குகளில் கோடிகளில் சொத்துக்களை ஒவ்வொருத்தரும் குவித்தனர். இதுதான் அன்றைய அந்த அரசியல் தொடர்ச்சி. பிறகு அந்த ஒரு ஆளுங்கட்சினா எவ்வளவு இன்றைக்கி திமுக குடும்பம் எவ்வளவு அடிக்குது, எப்படி இருக்குது. அப்போ அதே மாதிரி அங்கே அடித்த பணமெல்லாம் எங்கே போச்சு? ஜெயலலிதாவை வச்சுருந்தது ஜெயலலிதா கிட்ட ஒன்றும் இல்லை. அடித்தது பூரா சேர்த்தது இந்த வகைரா தான். அது மட்டும் இல்லை, அவரது திட்டம் நுணுக்கமான அணுக்கமான. ஏன்னா ஜெயலலிதா வந்து முதல்ல அந்த ஜ ஜா பிரிவின் போது கூட அவர் ஒரு மாதிரி பயந்து போய் பெங்களூருக்கு குடியேறத்தான் திட்டமிட்டார். ஆனால் நடராஜனுக்கு தெளிவாக தெரியும் சசிகலா என்ற ஒரு பிம்பம், காரணம் ஒரு நடிகை என்ற ஒரு ஆளுமை, ஒரு இது அனைவரும் ஏற்றுக்கொள்வார்கள் என்பது அவருக்கு தெரியும். தெரிந்துதான் ச ஜேவை முன்னிறுத்துகிறார், மறை பின்னணியில் இருந்து முன்னிறுத்துகிறார். காரணம், இவர் என்று ஆட்சிக்கு வந்தாலும் இவருக்கு வாரிசும் இல்லை, குடும்பத்தினர் அளவு அதை பின்னால் கத்திரித்து விட்டார்கள், நன்றாக திட்டமிட்டே கத்திரித்தார்கள். ஆக இந்த ஒருவித சதிதான் இது. திட்டமிட்ட அவரை முன்னிறுத்து அனைத்து ஆதாயங்களையும் அணிவிப்பது. ஒரு கட்டத்தில் அவரது ஆயுளுக்கு பின் அப்படியே தனது குடும்பத்தில் ஒருத்தரை முதல்வராக்கி விடுவது, இதுதான் நடராஜன் என்ற சாணக்கியரின் திட்டம். ஆனால் கடவுள் என்ன நினைக்கிறாரோ அதுதானே நடக்கும். ஏன்னா ஆக அந்த கட்டத்தில் வெங்கையா நாயுடு வந்து ஓபிஎஸ்ஸை பண்ணிடுறாரு. அது அவங்களால ஜீரணிக்க முடியலை. ஏன்னா அன்னைக்கு யாரோ ஒருவர் இந்த குடும்ப மெம்பர்லேருந்து முதல்வர் என்று முடிவெடுத்தால் அனைத்து, ஏன்னா நாலரை வருஷம் ஆச்சு, அனைத்து அமைச்சர்களும் அனைத்து எம்எல்ஏக்களும் ஏற்கனவே சசிகலாவுக்கு கட்டுப்பட்டவர்களாகத்தான் பெரும்பகுதி இருந்தனர். அதனால் வந்து வேறு வழி இல்லாமல் தலையாட்டி விட்டுத்தான் சென்றிருப்பார்கள். நிச்சயம் நடராஜன் குடும்பத்திலிருந்து ஒருவர் முதல்வராக இருப்பார். அது சசிகலாவா டிடிவியா யார் என்று கூறிவிட முடியாது. ஏன் நடராஜனே கூட வந்திருக்கலாம், அது தெரியாது. ஆனால் அந்த நிகழ்வை தடுத்து பாஜக நிறுத்தியது. நிறுத்தி பண்ணின பிறகு திரும்பவும் இவங்க என்ன பண்ணுறாங்க, சில நாட்களிலே வந்து இது இது ஒரு உரம் இருக்கட்டும், இந்த தொடரை சொல்கிறோம். இதுக்கு முன்னாடி தமிழக மக்கள் என்ன பே இது இது இவங்க இங்கே மேல் மட்டம் கீழ்மட்டத்தை பார்ப்போம். தமிழகம் முழுக்க ஜெயலலிதா மரணத்திற்கு பின் அதிமுக தொண்டர்களிடமும் பொதுமக்களிடமும் பெரும்பாலும், ஏன்னா அப்போ வந்து எங்கே போனாலும் எந்த ஊருக்கு போனாலும் ஒரு ஒரு பெரிய நிகழ்வு அரசியலில் நடக்கிறது என்றால் அன்றைக்கு மட்டும் இல்லை, என்றைக்குமே ஒரு பெரிய நிகழ்வு, ஒரு பெரிய தலைவரின் மறைவோ ஒரு இதோ நடந்தால் டீ கடைகளில், பொது இடங்களில், பஸ் ஸ்டாண்டுகளில் எங்கே போனாலும் பத்து பேர் அதை பற்றி விவாதித்து கொண்டு தான் இருப்பார்கள். அப்படி அன்று எங்கு போனாலும் அனைவரும் விவாதித்ததில் ஒரு கான்செப்ட் மட்டும் முக்கியம். ஏன்னா ஒரு சமூகம் மட்டும் அதை சொல்லலை, மற்ற எல்லாரும் தமிழ்நாடு முழுக்க சொன்னது ச ஜெயலலிதா ம மரணத்தில் மர்மம் இருக்கிறது, திட்டமிட்டு கொன்று விட்டார்கள் என்பதாகத்தான் பொதுமக்கள் அனைவரின் பார்வையும் இருந்தது. அது மட்டுமில்லை, அடுத்து யார் இதற்கு என்று ஒரு கேள்வி. அதற்கு அடுத்த நான் சொன்ன அந்த முத வாரத்துக்கு அடுத்த ரெண்டு மூணு வாரம் இதுக்கு நடுவில் ஜே தீபா என்ட்ரி ஆகிறார். உள்ள என்ட்ரி ஆகி உடலை பார்க்க வர்றாரு, செய்கிறாரு. இரண்டு மூன்று அரசியல் சம்பந்தமான பேட்டிகளை கொடுக்கின்றார். கொடுக்கிறப்ப மக்களின் கவனம், ஒட்டுமொத்த கவனம், இந்த அதிமுகவினரின் தொண்டர்கள், தலைவர்களை சொல்லலை, தமிழகம் முழுக்க தொண்டர்களின் மனநிலை என்னவாக மாறிவிட்டது தெரியுமா? யாரும் வேண்டாங்க, ஜே தீபாவே தலைமை இருக்கட்டும், அவர் பின்னால் அணிவகுப்போம் என்று எல்லா இடத்துலையும் தொண்டர்கள் பேசினார்கள். தொண்டர்கள் மட்டுமில்லை, நடுநிலை வாக்காளராக இருந்த பொதுமக்களும் இந்த கட்சியை இனி ஜே தீபா தான் வழி நடத்தினால்தான் சரியாக இருக்கும், இல்லை என்றால் இது ஒரு குடும்ப கட்சியாக அல்லது ஒரு குடு ஒரு சமூக ஆதிக்க கட்சியாக இல்லது ஒற்றுமை இல்லாமல் சிதைந்து உடைந்து போகும் என்று நம்பிக்கையில் திமுகவுக்கு எதிரான ஒரு வலிமையான கட்சி இருக்க வேண்டும் என்றால் ஜே தீபா தான் தலைமை ஏற்க வேண்டும் என்பது பொதுமக்களின் விருப்பமாகவும் அதிமுக தொண்டர்களின் விருப்பமாகவும் இருந்தது. அதை நான் எப்படி அந்த டயத்தில் திரும்ப திரும்ப ஓ இப்படி ஒரு எண்ணம் வருதுங்கிறத நேரடியாக பப்ளிக்லேயும் உணர்ந்தேன். நான் தேனி மாவட்டத்தில் மட்டும் அதை உணரலை. சரின்ட்டு பல மாவட்டங்களுக்கு வேறு வேலை தான். அன்றைக்கு கோயம்புத்தூர் சைடு, சேலம், வேறு பல வேலைகள் எனக்கு இருந்தன. நான் ஒன்றும் சர்வேக்கு போகல, சொந்த வேலைகளுக்கு போகிறப்ப காரில் தானே பயணிக்கிறேன். எங்கேயாவது ஒரு கிராமம் எங்கே பார்த்தாலும் டிஜிட்டல். யார் டிஜிட்டல்? ஜெயலலிதா மறைவுக்கு டிஜிட்டல். அதே சமயம் தலைமை ஏற்க வா என்று சொல்லி ஜே தீபாவிற்கான டிஜிட்டல் கிராமம் தோறும். ஏன் இவ்வளவுக்கு எங்கோ என்னுடைய நான் இங்கே இருக்கிற என் சொந்த கிராமத்திலே பொதுவாக டிஜிட்டல். ஏன்னா என்னுடைய சமூகம் இந்த டிஜிட்டல் கல கலாச்சாரத்தில் நம்பிக்கையற்ற ஒரு சமூகம். ஏன்னா பெருசாக வைக்க மாட்டாங்க யாருக்கும். அதுலேயே கூட பல இளைஞர்களும் அந்த அதிமுக கட்சிக்காரர்களும் சேர்ந்து பெரிய டிஜிட்டல் தீபாவை தலைமை தாங்க வர வேண்டும் என்று வாழ்த்தி, இதுபோல் நான் சேலம் பகுதி கிராம பகுதிகளிலிருந்து ஆகட்டும், கோயம்புத்தூர் செல்லும் பகுதிகளில் ஆகட்டும், அனைத்து பகுதிகளிலும் அனைத்து கிராமங்களிலும் தீபாவை ஜே தீபாவை வரவேற்று தலைமை ஏற்க அழைப்பு விடுத்து தீபா பேரவை தொண்டர்கள் என்று அவர்களாக ஒரு பேரையும் வச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தரும் ஒரு பேரை வச்சுக்கிட்டாங்க, ஒரு அமைப்பு வச்சுக்கிட்டு பார்த்தா அந்த பெரிய டிஜிட்டலுங்க அதில் பார்த்தா ஐம்பது பேர் நூறு பேர் படத்தை வேறு ஃபோட்டோவை வேறு போட்டு அப்போவே மக்களின் நாடி துடிப்பு என்னவென்று புரிந்துவிட்டது. ஆக அன்றைய அளவில் அதிமுக தொண்டர்களின், அதாவது முக்குலத்தோர் சமூகம் தவிர்த்து மற்ற அனைத்து அதிமுக தொண்டர்களும் பொதுமக்களில் பெரும்பாலான நடுநிலையாளர்களும் ஜெ தீபா தான் தகுதியானவர், அவர் தான் பதவி ஏற்க வேண்டும். ஏன்னா நாலரை வருஷம் ஆட்சி இருக்குது, அவர் படித்தவர். ஏன்னா அப்போ அவர் பேட்டி கொடுக்குறாரு, கொடுக்குறப்ப அதை பார்க்குறாங்க, அவருடைய இங்கிலீஷ் ப்ரொனன்சியேஷன், அதே மாதிரி அவர் பேசக்கூடிய நல்ல அறிவாற்றல் உள்ள பெண் தான். ஆனால் எதனால் கெட்டு போனாருங்கிறத பார்ப்போம். நல்ல அறிவாற்றல் உள்ள பெண்மணி, அதை அப்படியே சரியாக மெயின்டைன் பண்ணி அவரை இயக்கி, ஒன்று அவராவது வந்திருக்கணும், இல்லை பாஜகவாவது அவரை இயக்கி முன்னெடுத்திருக்க வேண்டும். பாஜகவும் அதை செய்யவில்லை. ஏன்னா ஏன்னா அவர் முன்னெடுத்து அப்படியே வந்தால் பாஜகவுக்கு அனுசரணையாகவே இருந்திருப்பார். நிச்சயம் இன்று கட்சி அவலத்தில் நிற்கதல்லவா? காரணம் அந்த தலைமைக்குரிய பண்பு எடப்பாடி க கையில் கட்சியை கொண்டு வந்தால் கூட அந்த சூப்பர்மேன் பவரால் அவரால் இருக்க முடியலை. காரணம் அதன் விளைவு தான் நேற்று ராமநாதபுரத்தில் கூட பார்த்தீங்க இல்லையா, அவருடைய கருத்துக்கு எதிராக கடுமையாக பேசுகிறாங்க. அப்போ புரியுதா? இதே இது இன்று ஜே தீபா மட்டும் அப்படி தலைமையில் நாலரை வருஷம் ஆண்டு இன்னைக்கு இருந்திருந்தா பேசிடுவாங்களா எவனாவது கட்சியில்? அதுதான் அப்படிப்பட்ட ஆளுமை திறன் இருந்திருக்கும். ஆனால் விதி வலியது, என்ன நடக்குமோ அதுதானே நடக்கும். ஆக மக்களின் உணர்வுகள் அவ்வாறு இருக்க, தொண்டர்களின் உணர்வும் இருக்க, இங்கே தலைமையில் அதிகாரப்பிடத்தில் சசிகலாவின் குடும்பம் இருந்ததால் அதையெல்லாம் அவர் ஆனால் அதே நடராஜன் உணர்ந்திருப்பார், இந்த தீபாவை கொஞ்சம் விட்டாலும் போதும் நம்ம ஜோலி முடிஞ்சிருங்கிறத நடராஜனுக்கு தெரியும். அதனால தான் தீ தீபாவை கத்திரித்து தனிமைப்படுத்த பல்வேறு முயற்சிகளை அவரும் செய்தார். அவர் மட்டும் செய்யவில்லை, திமுகவே அதை செய்தது. காரணம், திமுகவுக்கு தெரிந்த விஷயம், சசிகலா குடும்பம் இங்கு தலைமையேற்றால் நமக்கு நல்லது, வெற்றிகளை எளிதில் எதிர்காலத்தில் பெற்றுவிடலாம். ஆனால் ஜே தீபா தலைமையேற்றால் நிச்சயம் ஒரு வலிமைமிக்க தலைவராக உருவாகி விடுவார் ஜெயலலிதாவை போல. அது என்றிருந்தாலும் திமுகவிற்குத்தான் ஆபத்து என்பதை உணர்ந்து ஜே தீபா இங்கு நுழைந்து ஸ்திரமாப்படுவதை தடுக்க தன்னாலான முயற்சிகளை திமுகவும் மறைமுகமாக செய்தது, நடராஜனும் செய்தார். இந்த நேரத்தில் ஜ சசிகலாவை அந்த ஓபிஎஸ்ஐ நீக்கிறாங்க, சசிகலாவை கொண்டு அந்த நடராஜன் முயற்சியில் வர்றாங்க. வர்றப்ப பாஜக என்ன செய்யுது, அப்பையும் வேறு வழியின்றி பதவி ஏற்பை தள்ளி போடுகிறது. ஏன்னா ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வில் தான் இருந்தது. அந்த ஜட்ஜ்மெண்ட்டை அந்த ஒரு வாரத்துக்குள்ளே கொடுத்துட்டாங்க. அப்போ அவர் பதவி ஏற்க முடியாத நிலையை அதையும் பாஜக தான் ஏற்படுத்தியது. இன்றைக்கி இப்போ இன்றைக்கி எடப்பாடிக்கு குடைச்சல் கொடுக்க சசிகலாவை முன்னே தூக்கிட்டு வர்ற பாஜக அன்றைக்கு பாஜக சசிகலாவை சிறைக்கு செல் துரிதமாக செல்வதற்கும் பதவி ஏற்பை தடுப்பதற்குமான வேலையை பார்த்தது. அதுவும் உண்மை. ஏன்னா ஆக அப்படி நடக்கிறப்ப சசிகலா வேறு வழியின்றி தனக்கு ஒரு யாராவது கீழ்ப்படிந்த நபரை தேர்ந்தெடுத்து வைக்க விரும்பினார். அங்குதான் சசிகலா மீண்டும் தவறு செய்கிறார். ஏற்கனவே இருந்த பன்னீர் இருந்திருந்தார் என்றால் அவர் பாட்டுக்கு பேசாமல் இவங்க குடும்பம் சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு ஏதோ அவர் பாட்டுக்கு முதல்வர் பதவி இருந்திருப்பார். எல்லாருமே அவங்கவங்க துறைகளை வருமானங்களை பார்த்துக்கிட்டு எப்பயும் போல் அந்த குடும்பத்துக்கு கப்பத்தை கட்டிக்கிட்டு இருந்திருப்பாங்க. இப்படி ஒரு நிலை தொடர்ந்திருக்கும். ஆனால் சசிகலா எடுத்த முடிவு அதுதான், கடவுளும் காலமும் விஷயங்களை நிர்ணயிக்கின்றன. இவர் எடுத்த முடிவு, எடப்பாடி காலில் விழுந்து போனவுடன் இவரை பெரிய விசுவாசி, தனது நம்பிக்கைக்குரியவர் என்று நம்பி அவரை அமர்த்து விட்டு போனார். மற்றபடி என்ன, இதிலே அவர் வந்தார் மெரிட்டில் கிடையாது, நிச்சயம் கிடையாது. தனக்கு ஒரு அடிமையாக எடப்பாடி இருப்பார் என்று நினைத்தார். ஆனால் அவர் ஒன்றை புரிந்து கொள்ளவில்லை. கொங்கு மண்டல் எப்படி மன்னார்குடி மாபியாவுக்கு ஒரு வலையும் சிலந்தி தன்மையும் உண்டோ, அது விட பெரிய ஒரு வலைத்தன்மை கொங்கு மண்டல குழுக்களுக்கு, குறிப்பாக கொங்கு கவுண்டர்களுக்கு உண்டு என்பதை சசிகலா ஏனோ அறியவில்லை. அறியாமல் அந்த தவறை செய்கிறார். செய்வதனால் அவர் தவழ்ந்து பதவியை பிடித்து கொண்டார். பிடித்து கொண்டு இப்போ என்ன செய்தாருங்கிற கதையை நான் சொல்ல வேண்டியதில்லை. எப்படி பதவி வாங்கினாருன்னு தெரியுது. இப்படி மாற்றப்பட்ட பதவி பாஜக செய்வதறியாது திகைக்கிறது. பிறகு ஒரு வழியாக தனக்கு ஒத்துப்போகிற அரசாக இருக்க வேண்டும் என்பதற்காக பன்னீரை கொண்டு போய் சேர்க்கிறது. ஆனால் அதற்கு முன்னாடி காலகட்டத்தில் தமிழ்நாடு முழுக்க இந்த எழுச்சி நடக்குது. அப்போ வந்து ஒரே ஒரு விஷயந்தான், என்ன தெரியுமா? ஜே தீபா மட்டும் நிறைய வேணாம், நான்கு பொதுக்கூட்டங்கள். ஒன்று சேலம் அந்த மண்டலம், இந்த பக்கம் அடுத்து கோவை, த மதுரை, திருந திருச்சி, நாலு பொதுக்கூட்டங்கள் பிரம்மாண்டமாக நடத்தியிருந்தால் நான் தான் வாரிசு, நான் தான் த இந்த கட்சியை காப்பாற்றுவேன் என்று எடுத்து பொதுக்கூட்டங்களை நடத்தி இருந்தால் பெரு அப்போ தெரிஞ்சு போயிடும் உங்களுக்கு. சேலத்தில் கூட்டம் போட்டால் லட்சக்கணக்கில் கூடுவாங்க ஜெ தீபா கூட்டம்னா. ஆனால் இதை செய்ய வேண்டும் என்று சில முன்னாள் அன்று பதவியில் இல்லாத முன்னாள் அமைச்சர்கள் சிலர் அவரை இயக்க நினைத்தார்கள். அதை அந்த பெண்மணி சரியாக பயன்படுத்தியிருக்க வேண்டும். ஆனால் அந்த பெண்மணியோ அன்றாடம் கிடைக்கும் சில இதுக்கு ஆசைப்பட்டு என்ன இது எவ்வளவு பெரிய அதிகார பதவி தன்னால் அடைய முடியும் என்பதை அவர் முழுதாக உணர்ந்தாரா என்று தெரியவில்லை. அதை விட்டு கணவர் என்று ஒரு நபர், அதுவும் சரியில்லாத நபர், அதில் டிரைவர் ஒருத்தர், என்ன டிரைவரு காரைத்தானே ஓட்டணும், மற்ற எல்லாத்தையும் ஓட்ட நினச்சா என்ன ஆகும்? தப்பாக நினைக்காதீங்க. மற்ற இல்லைன்னா கட்சியும் இருந்தாலும் ஓட்ட நினச்சார். நிர்வாகி நியமனம் பண்ணுறதுக்கு முதற்கொண்டு அந்த டிரைவர் வேலையை பார்த்தா விளங்குமா? இப்படி என்ன அவரை சுற்றி இருந்தவர் இரு நபர்கள், இருவர்களுமே ஒரு மோசடி பேர்வழிகளாக இருந்தனர். கணவரும் சரி அந்த டிரைவரும் சரி மோசடி பேர்வழிகளாக இருந்தனர். இந்த அம்மாவும் காலையில் எந்திரிக்கிறதே ஒம்பது மணி. களம் என்ன நடக்கிறது நம்ம ஆசைப்படுறோன்னா அப்போ இந்த டயத்தில் சுதாரித்து வே நாலே நாலு மீட்டிங் அதை செய்வதற்கு அந்த முன்னாள் அமைச்சர்கள் தயாராகத்தான் இருந்தார்கள். இந்த அம்மா அந்த மீட்டிங்கில் மட்டும் நடத்திருந்தால் திரள்றதை பார்த்துட்டு ஜே தீபாதான் எங்கள் முதல்வர் என்று எல்லா எம்எல்ஏவும் ஓடியாந்திருப்பான். அது ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சு போகுமா, கட்சி யாருக்கிட்ட இருக்குங்கிறது தெரிஞ்சு போகும். சசிகலாவை பெரும்பாலும் விரும்பவில்லை என்பது உண்மை. முக்குலத்தோர் சமூகத்து எம்எல்ஏக்களை தவிர பெரும்பகுதியினர் சசிகலாவின் ஆதிக்கத்தை விரும்பாமல் தான் இருந்தனர். அதனால் எல்லாரும் இந்த அம்மா பின்னாடி போயிருப்பாங்க, கதையே மாறி இருக்கும். இல்லை மத்திய பாஜகவாவது இந்த நுட்பத்தன்மையை உணர்ந்ததா? உணர்ந்திருக்கலாம். ஆனால் எதற்காக எடப்பாடியை திரும்பி தாங்கி நின்றது என்று தெரியுமா? அங்கே ஒரு தெரியும், நீதித்துறையின் ஒரு மேல்மட்ட பதவியில் இருந்த ஒரு நபர், அவருக்காக வேண்டி அவருடைய யோசனைகளை கேட்டு இவர் உங்களுக்கு முழு அடிமையாக இருப்பார் என்று சொன்னதை கேட்டு முழுக்க முட்டு கொடுத்து வந்தது பாஜக நாலு வருடம். ஆனால் உண்மை என்னவென்றால் ஜே தீபா மட்டும் புத்திசாலித்தனமாக நடந்திருந்தால் அன்று நிச்சயம் ஒட்டுமொத்த அதிமுகவும் அவர் கையில் வந்திருக்கும். அந்த இடையிலேயே அவர் முதல்வர் ஆகியிருப்பார். அல்லது ஆட்சி கவிழ்ந்து கலைக்கப்பட்டிருந்தாலும், ஏன்னா இந்த ஒரு பக்கம் அவர் பக்கம் பாதி இப்படின்னா ஆட்சி கலைஞ்சிருக்கும், கலைந்து மீண்டும் பொது தேர்தல் இடையிலே வந்திருக்கும். அப்படி வந்திருந்தாலும் ஜே தீபா மட்டும் ஸ்டெடியாக, ஏன்னா நாலேஜ் எல்லாம் உள்ள பெண்மணி, அவர் பத்திரிகை துறையில் பணியாக எல்லாம் இருக்குது. ஆனால் பலவீனங்கள்.
பலவீன பழக்க வழக்கங்கள் என்று நினைக்கிறேன். ஆனால் அதை அவர் சரியாக பயன்படுத்தியிருந்தால் நிச்சயம் அவர் மீண்டும் வெற்றி பெற்றிருப்பார். அன்று இல்லாவிட்டாலும் அந்த ஆட்சி கவிழ்ந்து திரும்ப ஜெ தீபா திரும்பவும் திமுகவுக்கு பெரிய ஏமாற்றம் தான் கிட்டியிருக்கும். இன்றும் மிக வலிமையான ஒரு கட்சி தலைவர் என்ற நிலையில் ஜெ தீபா தொடர்ந்திருப்பார். ஆனால் இது இது நூறு சதம் உண்மை. அந்த அவர் மட்டும் சரியாக நடந்திருந்தால் இதுதான். ஆனால் க களமும் காலங்களும் கடவுளும் என்ன நினைக்கிறாரோ அதுக்கு த கடவுள் நினைக்கிறதுக்கு தகுந்த வெடி மனிதர்களின் செயல்பாடுகளும் காலமும் களமும் நடந்திருக்கிறது. இது இந்த கட்டுரை எதுக்கு என்றால், உண்மையிலே ஜெ தீபா சூப்பர் பவராக வந்திருப்பார். அதை அவர் முழுவதாக உணர்ந்து செய்யவில்லை. ஆனால் மக்கள் ரெடியாக தயாராக அன்று அவர் பக்கம் ஆரவாரமாக நின்றனர். அதை ஒவ்வொரு கிராமத்திலும் நான் உணர்ந்தேன். ஆனால் நிறைய ம மக்களுக்கு அது உணர்ந்தால், ஆனால் அந்த ஆனால் நகரங்களில் அது வெளிப்படாது. கிராமங்கள் தான் எதையும் ஸ்கேன் செய்ய முடியும். ஏன்னா இப்போ சென்னை மாதிரி நகரப்பகுதியில் கூட அது பெருசாக வெளிப்ப இருக்கும், ஒரு அளவாக தான் இருக்கும். கிராமங்களில் இருக்கிற அந்த உணர்வு சென்னையிலேயும் அந்தளவுக்கு இல்லைனாலும் அதில் பாதி இருந்திருக்கும். ஆனால் அங்கு வெளிப்படாது. கிராமங்களில் அப்படியே வெளிப்படும். இதுதான் உண்மை. சரி, ஒருவர் உச்ச வாழ்வு பெற வேண்டியவர் அவருடைய அறியாமையினால் அந்த வாய்ப்புகளை கெடுத்து கொண்டார் என்பதுதான் உண்மை. வணக்கம் நேயர்களே.